நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். 2019 குறுகிய கால அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் கடகராசி. பரந்த மனப்பான்மையும் இலகிய மனதும் கொண்ட கடகராசி நண்பர்களே வணக்கம். குறுகிய கால குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அதிசார பெயர்ச்சியின் வழியாக உங்களை நான் சந்திக்கிறேன். அதிசாரம் என்றால் என்ன என்கிற கேள்வி வரும். 2019 நவம்பரில் குரு பெயர்ச்சி வருகிறது. அதுவரையில் தற்போது குரு இருக்கும் விருச்சிக ராசியிலேயே இருப்பார் என பார்த்தால் தன் பெயர்ச்சி காலத்திற்கு முன்பாகவே அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதை அதிசாரம் என்பார்கள். இந்த அதிகார பாய்ச்சலை பற்றி விரிவாக அதிசாரம் என்றால் என்ன என்கிற தலைப்பில் நமது சேனலில் ஒரு வீடியோ இருக்கிறது, சென்று பாருங்கள். கடகத்திற்கு முந்தைய ராசிகளான மேஷம், ரிஷபம், மிதுன ராசி அதிசார குரு பெயர்ச்சி வீடியோ லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். சரி, பலன்களுக்குள் வருவோம். வருகிற மார்ச் மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக தனுசு ராசிக்கு வருகிறார். இதுவரை உங்கள் பக்கம்தான் அதிர்ஷ்ட காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. அடி வனக்குறைகள் என்பது இல்லை, இருந்தாலும் அது நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதற்காக மானசீகமாக கடவுளுக்கு நன்றி சொல்லாமல் இல்லை. இப்போதைக்கு ஆறுதல் தேறுதல் தேவைப்படவில்லை. திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடி செய்து முடிக்க எந்த தடைகளும் இல்லாமல் இருக்கிறது. வேண்டியவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க முடிகிறது. இப்போது பணப்புழக்கம் அதிகரித்திருக்கிறது. ஆடம்பர வசதிகள் பெருகி கொண்டிருக்கிறது. பகை, நோய், கடன், சத்துரு பயம் குறைந்திருக்கிறது. குடும்பத்திலும் சந்தோஷம் கூடிக்கொண்டிருக்கிறது. இவ்வாறான நிலையில் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கும் வேளையில் திடீர் ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி குரு அதிசார பெயர்ச்சியாகிறார். கவனிக்கணும், ஸ்பீடு பிரேக்கர் தான், தாண்டி போய்விடலாம், பயணம் தடைபடாது. இதனால் இதை பெரிதுபடுத்த வேண்டுமா என்கிற கேள்வி கூட என் மனதில் எழுகிறது. அதுவும் 2 மாத காலத்திற்குள் வெறும் 65 நாட்களில் நடக்கும் மாற்றம். இதனால் பெரிய பின்னடைவோ பிரளயமோ சிக்கல்களோ வந்து விடாது. வேக வேகமாக முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கும் போது சற்றே நிதானிக்க வேண்டிய ஒரு கட்டம் என்று சொல்லலாம். சாதகம் முக்கால் பாதகம் கால் என்கிற அளவில் தான் இது இருக்கும். உங்கள் யோசனைகள், திட்டங்கள் உங்களுக்கு பயன்பட்டதை விட அடுத்தவருக்கே அதிகம் பயன்படுகிறது என்கிற ஆதங்கம் வந்து விடாது. ஆசைப்பட்ட எதுவுமே நடக்கவில்லை என்கிற குறைகள் வந்து விடாது.
சின்ன கலக்கம், சின்ன ஏமாற்றம், அதுவும் மே மாதம் 18ஆம் தேதி வரைதான். குருவால் சில மனக்குறை சம்பவங்கள் வந்தாலும் புதிய சந்தோஷத்தால் பழசையெல்லாம் தூக்கி எறிந்து விடலாம். செய்தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது. வழக்கமான வருவாய் வந்து கொண்டுதான் இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய அற்புதமான வாய்ப்புகளை அடுத்தவர்கள் தட்டி பறிக்க முடியாது. அதுவும் உங்கள் முன்னெச்சரிக்கையை தாண்டி அப்படி எதுவும் நடந்து விடாது. அந்த முன்னெச்சரிக்கையை தருவது சனி பகவான் என்பதை மறந்துவிட வேண்டாம். அங்கே இப்போது கேதுவும் பெயர்ச்சியாகி வந்து இருக்கிறார். அதுவே உங்களுக்கான பாதுகாப்பு வளையம்தான். கலைஞர்களுக்கும் கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கும் வழக்கம் போல் வாய்ப்புகள் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய மாற்றம் இல்லை. அதைவிட எதிர்பார்ப்புகள் பெரியதாக இருக்கும். நிறைவேறும் நாளை எதிர்நோக்கி காத்திருப்பீங்க. கடவுள் அதற்கு வழிவிட காத்திருக்கிறார். நீங்கள் பொது வாழ்வில் இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். வேண்டாதவர்களை விட வேண்டியவர்கள் தான் ஆபத்தானவர்கள். எந்த ரகசியத்தையும் எதிர்கால திட்டங்களையும் யாரிடமும் சொல்லாதீர்கள். வரவேண்டியது வரும், அது வரவேண்டிய நேரத்தில் வரும். மாணவர்களுக்கு இருந்த தயக்கம் மறைந்துவிடும். குறைந்து போயிருந்த கல்வித்திறனை புதுப்பித்துக் கொள்ளலாம். மனதை மட்டும் அலைபாயாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். சிலர் சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டிற்கு கூட இடம் மாறலாம். அது பணி நிமித்த காரணமாகவும் இருக்கலாம். குடும்ப நிலவரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு வழக்கம் போல் இருக்கும். சந்தோஷ சம்பவங்கள் நடக்க ஆயத்த பணிகள் தொடரும். வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட சில எச்சரிக்கைகள் எதிர்மறை பலன்கள் என்பது கூட மே 18 வரைதான். அதன் பிறகு வழக்கம் போல் உங்கள் உற்சாகம் தொடரும், உயர்வுகள் தொடரும். கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும். நம்புங்கள், நம்புங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.